காதலித்து திருமணம் செய்தால், அதாவது காதல்ங்கிற அனுபவத்தை சந்திச்சுட்டு காதலித்து திருமணம் செய்ய வேண்டும். காதல் செய்தவர்களோடு, காதலித்தவர்களோடு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ காதல் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் நோயே வராது. காதல் தான் ஒரு சிறப்பான மருந்து. அதனால் வந்து கல்யாணம் பண்ணும்போது நமக்கு பிற்காலங்களில் வாழ்க்கை எளிதாக இருக்கணும்னா, இப்போ ஒருத்தராக வாழ் தனியாக வாழ்கிறது சிரமம். அப்போ ரெண்டு பேராக வாழ்கிறது எளிது, வாழ்க்கை எளிது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈர்ப்பு இருக்கணும், ஒரு உணர்வு ரீதியாக ஒரு தொடர்பு இருக்கணும், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கணும். அதாவது பிடிச்சிருக்கணும்னா இப்போ ஒரு ஈர்ப்பு, ஒரு காந்தத்தை போல் இருவர் ஒருவராக வாழ்தல் அப்படின்னு சொல்லிட்டு அது இருந்தால் வாழ்க்கை எளிதாக மாறிடும். வாழ்க்கை எளிதாக மாறும்போது தான் உடம்புல நோய் வராது. வாழ்க்கை நமக்கு எளிதாக தெரியணும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த வாழ்க்கை நமக்கு எளிதாக தெரியும். உடம்புல நோய் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அப்போ வாழ்க்கை நமக்கு ரொம்ப கடினமாக போ போராட்ட போராட்டம் மிகுந்ததாக மாறிவிடும். அதனால் எப்போ வாழ்க்கை எளிதாக தெரியும்னா, நீங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டால், உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் காதலித்து அவர்கள் அவர்களுக்கிடமேல் நீங்கள் அவங்களோட ஒரு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்தா உங்கள் வாழ்க்கை எளிதாக இருக்கும். அப்படி தானே? அது உண்மை தானே? பிடிச்சவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை எளிதாக இருக்கும். அதாவது காதலித்தவர் காதலித்து காதலித்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை எளிதாக இருக்கும். வாழ்க்கை எளிதாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. அப்போ ஆரோக்கியமாக இருக்கிறவங்களால் தான் எளிதாக வாழ முடியும். உடம்புல நோய் வந்துருச்சுன்னா எளிதாக வாழ முடியும். அப்போ காதல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் காதல் இல்லை என்றால் அவர்கள் கண்டிப்பாக நோய் வந்துடும். அவர்கள் வாழ்க்கை கடினமாக மாறிவிடும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள காதல் இல்லை என்றால் வாழ்க்கை கடினமாக மாறிவிடும். வாழ்க்கை கடினமாக மாறும்போது உடம்புல நோய் வந்துடும், மனசுலேயும் நோய் வந்துடும், உடம்புலேயும் நோய் வந்துடும். அந்த வாழ்க்கை பெரும் சுமையாக இருக்கும். ஒரு பொ ஒரு சுமையை தூக்கி செல்கிற கழுதையை போல் நம்ம உணர்வோம் நம்மளே. அதனால் வந்து வாழ்க்கை எளிதாக மாறணும்னா காதலித்து காதலித்தவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பிடித்தவர்கள் பிடித்தவர்களோடு வாழ வேண்டும். அப்போ தான் வாழ்க்கை எளிதாக இருக்கும். பிடித்தவர்களோடு வாழ வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும், பிடித்த இடத்தில் வசிக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு கிராமம்தான் பிடிச்சிருக்குன்னா கிராமத்தில் வசிக்கணும். இல்லை எனக்கு கிராமம்தான் பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு வேலை வந்து நகரத்தில் தான் கிடைக்குது, வேறு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வாழக்கூடாது. உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கு, எந்த இடம் உங்களுக்கு உங்களுக்கு நகரம் பிடித்திருக்கிறதா அங்கே போய் வாழ்ந்துருங்க. எனக்கு சென்னை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சென்னையில் வசிக்கிற மாதிரி வராது அப்படின்னா எனக்கு அது அப்படின்னா அங்கே போயிடுங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வாழ்ந்தால் தான் உங்கள் வாழ்க்கை எளிதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். பிடித்தவர்களோடு வாழ வேண்டும், பிடித்த இடத்தில் வாழ வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும், பிடித்த செயல்களை செய்ய வேண்டும். இப்படி அப்போ தான் வாழ்க்கை எளிதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்கள் தொழில், இப்போ காதல்ங்கிறது ஒரு பெ ஆண் பெண்ணுக்கு இடையில மட்டும் கிடையாது. உங்கள் தொழிலையும் நீங்கள் காதலிக்கணும், உங்கள் தொழிலை காதலிக்கணும். நீங்கள் வாழுகிற அந்த பகுதி அது கிராமமாக இருந்தால் அந்த கிராமத்தை காதலிக்கணும். நீங்கள் வாழுகிற பகுதியை சுற்றி காதலிக்கணும். அந்த வீட்டுக்கு வெளியில் சாயந்தரமாக என்ன அப்படியே வெளியில் போயிட்டு வரணும், அப்படி காலார நடந்துட்டு வரணும் அப்படிங்கிற ஆசை வரணும். அப்போ அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
வீட்டுக்கு போனால் வீட்டை விட்டு வெளியே வர்றதே இல்லைங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கல, அந்த இடத்த உங்களால் காதலிக்க முடியல. அப்போ காதல்ங்கிறது ஆண் பெண்ணுக்கு மட்டும் வர்றது கிடையாது. நமக்கு எதையெல்லாம் பிடிச்சிருக்குதோ அது மீதெல்லாம் நமக்கு காதல் வருது. அப்போ நாம் செய்கிற தொழில் அதையும் நாம் காதலிக்கணும். அப்போது தொழிலும் ஒரு காதல் தான். தொழில் மீது நமக்கு இருக்கிற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அது காதல். பிடிக்காத தொழிலை செஞ்சிங்கன்னா அதில் உங்களுக்கு காதல் இல்லை. அப்போ அந்த தொழில் உங்களுக்கு பெரிய சுமையாக இருக்கும். பிடிக்காத தொழிலை செய்யும்போது நமக்கு எவ்வளோ பெரிய சுமையாக இருக்கும் அந்த தொழில். அது மாதிரி தான் பிடிக்காத தொழில், பிடிக்காத இருப்பிடம். சிலருக்கு சென்னையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா அந்த இடத்துல இருக்காதிங்க. அந்த இடத்துல உங்களுக்கு காதல் இல்லை, வெறுப்பு தான் இருக்குது. அந்த இடம் அந்த சென்னையை டைவர்ஸ் பண்ணிட்டு ஊருக்கு வந்துடுங்க. சென்னை பிடிக்கலை அப்படின்னா சென்னையை பிடிச்சிட்டு உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு, நகரமாக, சிறு நகரமாக அல்லது கிராமமாக, அப்போ அங்கே போயிடுங்க. அப்போது நீங்கள் வாழுகிற இடத்தையும் காதலிக்கணும், ரசிக்கணும், ரசித்து வாழணும். அதுக்கு பேர் தான் காதல். வாழ்க்கையில் காதல் எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கும். நீங்கள் உண்ணுகிற உணவு அது மீதும் உங்களுக்கு ஒரு காதல் இருக்கணும். அதனால் வந்து உண்ணுகிற உணவு உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரணும். ஆரோக்கியத்தை தந்தால் தான் நீங்கள் எளிதாக வாழ முடியும். அப்போது ஆரோக்கியத்தை தருகிற உணவை நீங்கள் காதலிக்க வேண்டும். நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் காதலிக்கக்கூடாது. நோய்களை தருகிற உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அதாவது தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், பிரியாணி, இதெல்லாம் இதெல்லாம் நோய்களை தருகிற உணவுகள். டீ டீ காஃபி இதெல்லாம் குடித்தா நோய்களை தரும். அப்படின்னா இதை போய் நீங்கள் காதலிச்சிட்டு இருக்கக்கூடாது. இதை காதலிச்சா சாவு தான், நோய் தான் வரும். அதனால் காதல்னால் என்னென்னா அது ஆண் பெண்ணுக்கு மட்டுமே வர்றது. நமக்கு பிடிச்ச எல்லாத்து மேலேயும் நமக்கு ஒரு காதல் வரும். பிடிச்சவங்க மே பிடிச்ச எல்லாத்துக்கும் மேலே நம்ம தொழில், நம்ம வாழுகிற இருப்பிடம், அதாவது அந்த சூழல், அந்த பகுதி சூழல், ஒரு கிராமமாக இருக்கலாம் அல்லது ஒரு நகரமாக இருக்கலாம். அப்புறம் நம்முடைய வீடு, வீடு மேலேயும் நமக்கு ஒரு காதல் இருக்கணும். அப்போ அந்த வீட்டையே கொஞ்சம் அழகாக எளிமையாக இருக்கணும். சுற்றி மரம் செடி கொடி இப்படி இருக்கிற மாதிரி ஒரு வீடு. ஆனால் வீடு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வீடு இது இருக்கணும், தனித்தனியாக இருக்கணும். எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் தனித்தனியாக வீடு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் ஒரு வளாகத்திற்குள் இருக்க வேண்டும். இப்போ இதுதான். அப்போ இப்படியெல்லாம் இருந்தால் தான் அந்த காதல்ங்கிறதே வரும். அந்த வீட்டை காதலிக்கணும். நீங்கள் வாழுகின்ற ஊரை காதலிக்க வேண்டும், பகுதியை காதலிக்க வேண்டும், செய்கின்ற தொழிலை காதலிக்க வேண்டும். அப்புறம் வந்து அந்த உங்களுடைய உறவினர்கள் யாருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் பழகணும், பேசணும். அந்த மாதிரி இந்த மாதிரி தான் காதல் கலந்த ஒரு வாழ்க்கை. நமது வாழ்க்கையில் காதல் கலக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு நோய் வராது. நோய் ஏன் வந்ததுன்னா காதலே இல்லாமல் வாழ்கிறது. காதல் இல்லாத மனைவியுடன் வாழ்வது, காதல் இல்லாத கணவனுடன் வாழ்வது, காதல் இல்லாத தொழிலை செய்வது, காதல் இல்லாத ஊரில் வசிப்பது அல்லது காதல் இல்லாத இடங்களில் வசிப்பது.
அந்த மாதிரி காதல் இல்லாமல் போன காதல் தான் நோய்களுக்கான மருந்து. நோய்களுக்கான மருந்து எது? காதல் தான். காதல் காதல் இருக்குதா உங்கள் வாழ்க்கையில்? காதல் இருக்குது அப்படின்னா போதும், உங்களுக்கு நோயே வராது. நீங்கள் வாழுகின்ற இருப்பிடம், செய்கின்ற தொழில், இப்படி வந்து கணவன் மனைவி, இப்படி எல்லா எல்லாவற்றின் உங்கள் வீடு, இப்படி எல்லாவற்றின் மீதும் உங்களுக்கு ஒரு காதல் இருக்க வேண்டும். நீங்கள் பயன்படுத்துகிற பொருள், அதை ஒவ்வொன்றையும் பாதுகாக்கணும். சும்மா அலட்சியமாக நீங்கள் வச்சிருக்கிற பொருளை அலட்சியமாக கையாளக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது. அது ஒவ்வொன்றும் நீங்கள் வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளையும் காதலிக்கணும். ஒரு சட்டை கிழிஞ்ச டக்கு ஒரு சட்டையில் சட்டை கிழிஞ்சிருச்சா உடனே அதை தச்சு போடணுன்னு தான் யோசிக்கணும். டக்குன்னு தூக்கி தூர போட்டுறக்கூடாது. எந்த அளவுக்கு நம்மளோட வச்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஆடைகள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்ம வந்து காதல் தான். அந்த காதல் தான் ஈர்ப்பு, பிடிப்பு. அந்த பிடிப்பு நமக்கு உள்ளே இருக்கணும். பிடிப்புங்கிறது நம்ம தொழில் மேலே, நம்ம உறவினர்கள் மேலே, பழகுறவங்க மேலே, நம்ம வசிக்கின்ற ஊர்களின் மேலே, இருப்பிடத்தின் மேலே, வீட்டின் மேலே அந்த பிடிப்பு இருக்கணும். அந்த பிடிப்பு இல்லாமல் வாழ்ந்தோன்னா அப்புறம் நம்ம ரொம்ப நாள் வாழ முடியாது. அதனால் நோய் வந்துடும், அவ்வளோதான். ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற இது, எதுக்காக வாழ்கிறோம், நாம் எதுக்காக வாழணும் அப்படி நமக்கு நாம் நமக்கு ஒரு பிடிப்பு இருக்கணும். அந்த வாழ்க்கைக்கும் நம்மளை பிடிச்சிருக்கணும். அதனால் அப்போ தான் நம்ம உறுதியாக நிற்க முடியும்.